காதலிக்க நேரமில்லை. பேச்சில் கோபம் வைத்து என்னை வாட்டாதே. என் பேதை நெஞ்சை மேலும் சிதைத்துச் செல்லாதே. உண்மை காதல் உலகில் வாழத் தடுக்காதே. உன் ஆசை அதனை மூடி மூடி வைக்காதே. இருக்கும்போது ஒருவரின் அன்பு புரியாது. நான் பிரிந்த பின்பு நீயும் அழுதால் பயனேது? பேச்சு மூச்சு இருக்கும் போதே வந்துவிடு. அன்பே, உனது நெஞ்சை எனக்கு நீயும் தந்துவிடு. நானும் வாழ்வேன், நீயும் வாழ்வாய், நம் காதலும் வாழட்டுமே. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.